என்னது, ஹெல்மெட் போட்டு பைக் ஓட்டுனா தங்க காசு தராங்களா? உர்ரா அந்த பக்கம் வண்டிய. தலையில ஹெல்மெட்டோட வரவங்களுக்கு பிரியா மைசூர் பாக், 2 litre petrol free free free. தஞ்சையில் அசத்தும் தனியார் தொண்டு நிறுவனம். தலைக்கவசம் அணிவதற்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக தஞ்சையை சேர்ந்த தனியார் அறக்கட்டளை ஒன்று மைசூர் பாகு இனிக்கும் ஹெல்மெட் பாதுகாக்கும் என்ற தலைப்பில் தஞ்சை பழைய ஆட்சியர் அலுவலக சாலையில் இருக்கும் ஒரு பெட்ரோல் பங்கில் நிகழ்ச்சி ஒன்றுக்கு ஏற்பாடு செய்து அந்த வழியாக தலைக்கவசம் அணிந்து கொண்டு வந்த பெண்களை தடுத்து நிறுத்திய போது அவர்கள் பயந்துகிட்டே வர, நீங்க சட்டத்தை மதிச்சு ஹெல்மெட் போட்டுட்டு வந்ததுனால உங்களுக்கு அரை கிலோ மைசூர் பாக் அதோட 2 லிட்டர் பெட்ரோலும் ஃப்ரீயா தரோம், வாங்கிக்கிட்டு போங்க. அது மட்டுமல்ல, பண்டைய சோழர் காலத்துல பின்பற்றிய குடவோலை முறைப்படி இந்த பகுதியில ஹெல்மெட் அணிந்துகிட்டு வரவங்க பெயரை எழுதி குடத்துக்குள்ள போட்டு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படும் ஒரு நபருக்கு 1 கிராம் தங்க நாணயமும் வழங்கப்படும் என அறிவித்து ஹெல்மெட் அணிவது குறித்ததான விழிப்புணர்வை ஏற்படுத்திய அந்த அமைப்பிற்கு பாராட்டுகளும் நன்றிகளும் குவிந்து வருகின்றன.
என் பெயர் பிரபுராஜ்குமார், செயலாளர், ஜோதி அறக்கட்டளை, தஞ்சாவூர். தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனத்தில் செல்பவர்களை ஊக்குவிக்கும் வகையில் எங்களது அறக்கட்டளை சார்பில் தொடர்ந்து பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறோம். அதன் ஒரு பகுதியாக இன்று தஞ்சாவூர் பழைய ஆட்சியரக அலுவலக சாலையில் உள்ள தனியார் பெட்ரோல் பங்கில் மைசூர் பாகு நாக்கு இனிக்கும் ஹெல்மெட் தலைமுறைகளை காக்கும் என்ற தலைப்பில் நூதன சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்தோம். இந்த நிகழ்ச்சியில் தலைக்கவசம் அணிந்து வந்த இருசக்கர வாகனத்தில் வந்த பெண்களுக்கு அரை கிலோ மைசூர் பாக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. மேலும் அவர்களது தலைக்கவசம் அணிந்து செல்வதை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களுக்கு தலா 2 லிட்டர் பெட்ரோல் விலையில்லாமல் வழங்கப்பட்டது. மேலும் சோழர் கால குடவோலை முறையை நினைவுபடுத்தும் வகையில் அவர்களது பெயர்களை குடத்தில் எழுதி போட்டு அதில் ஒருவரை தேர்ந்தெடுத்து அவருக்கு 1 கிராம் தங்க நாணயம் என்று விலையில்லாமல் வழங்கப்பட்டது. தலைக்கவசம் அணிந்து வருபவர்களை நூதன முறையில் ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக இன்று இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.